Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து பக்கத்து பாப்பா எழுந்திரத்துக்குள்ளே வீடியோ ஃபுல்லாக முடிக்கணும். தூங்கிட்டு இருக்கா பாப்பா. ஸோ பாப்பா பற்றி தான் இன்றைக்கான வீடியோ. பாப்பா வந்து கமெண்ட்ஸ் எப்படி சொல்கிறது, கமெண்ட்ஸ் எல்லாம் நிறையா வருது. கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் என்னால் பதில் சொல்ல முடியல, ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சாரி. தயவு பண்ணி என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கு ரிப்ளை பண்ணலை, ரொம்ப தும்புறா அந்த பொண்ணுக்கு, ரிப்ளை கூட பண்ண மாட்டேங்குது அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஸோ பாப்பா வச்சுட்டு வந்து என்னால் மாமா இருந்த வரையும் கொஞ்சம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ மாமா போன பிறகு எல்லா வேலையுமே இப்போ நானே ஒரு ஆள் செய்கிறேங்கிறனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாப்பாவை பார்த்துக்கணும், தம்பியும் பார்த்துக்கணும், அதுக்கடையில் வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், ஆடு வேறு வச்சுருக்கேன்னா ஸோ எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். அப்படிங்கக்குள்ள என் பக்கத்தில் வந்து என்னோடய நடு அப்படியா வேறு இல்லை. ஸோ அவங்க ஆடும் வேறு வச்சுருக்கா, அவங்க ஆடையும் வேறு விட்டுட்டு போயிட்டாளா. ஸோ அதையும் கவனிக்கணும் அப்படிங்கிறனால எனக்கு வந்து வேலை வந்து அதிகமாக இருக்குது. வேலை வந்து அதிகமாகிட்டு. ஸோ அதனால தான், அதனால் தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க யாரும். என்ன அந்த பொண்ணு தும்முறா அப்படிலாம் யோசிக்காதீங்க. சாரி. உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக அவங்களால எனக்கு எப்படி சொல்கிறது, வீடியோவில் கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணலைனாலும் வீடியோவில் தனியாக ரிப்ளை பண்ணுவேன். அவங்களுக்காண்டி எனக்கு இப்போ முக்கியமான கமெண்ட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். வீடியோ மூலமாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதுக்குன்னு ஒரு வீடியோ தனியாக போடுவேன். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கலாம்னா ஒரு 2 நாள் கழித்து ஆன்சர் கிடைக்கலாம். ஸோ அதனால் வந்து என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து சீலா இல்லை, அவங்க சாரி கமெண்ட்ஸ் பேர் கிடைக்கல, அந்த பிரதரா சிஸ்டரான்னு தெரியல. அவங்க சொன்னாங்க வந்து ஸோ ஒரு பிரதரா சிஸ்டரான்னு தெரியல. அவங்க என்ன கேட்டிருந்தீங்கன்னா, சிஸ்டர் அங்கே உங்கள் ஊரில் வந்து மெயின்டெனன்னாக ஏதோ ஒரு கிராமம் வந்து உங்களுக்கு பக்கமாக, உங்கள் டவுன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து கட்டிகார் டிஸ்ட்ரிக் பல்ராம்பூர் டவுனில் இருக்கேன், தாலுக்காவில் இருக்கேன். ஸோ எங்களுக்கு டவுனே வந்து பல்ராம்பூர் தான். அதை அடுத்து வந்து அதுக்கு அடுத்தது எதுனா வந்து நாங்கள் வந்து இங்கே பார்சோய் அப்படிங்கிறது வந்து பக்கம். ஸோ இது ரெண்டும் தான் எங்களுது. எங்கள் வில்லேஜ் வந்து சிதுனா, சரிங்களா? டவுன் வந்து பல்ராம்பூர், சிதுனா வந்து ஒரு கிராமம். ஸோ இங்கே தான் இருக்கேன். என்னோடய கட்டிகார் தான் ஒரு டிஸ்ட்ரிக். எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் சொல்லுங்கள், எங்கள் ஊரில் வந்து கட்டிகார் தான் ஒரு டிஸ்ட்ரிக். ஸோ அங்கே தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அதனால் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, எதுவும் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலைன்னு. அதுக்கப்புறம் வந்து சரண்யா சிஸ்டர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருக்கீங்க. சிஸ்டர் வந்து நீங்கள் ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருக்கீங்க. நான் ஹோம் டூர் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், பீகார் வீடு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சேஞ்சு ஆகிருக்கலாம், அதே தான் இருக்குது. அதுக்கப்புறம் என் அடுப்படையெல்லாம் கொஞ்சம் இதானாலும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கலாம். ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ போய் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் என்னோடய ஹோம் டூர் வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன கமெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து அப்புறம் என்னோடய லவ் ஸ்டோரி, என்னோடய லவ் ஸ்டோரி சொல்லியிருக்கேன். அவங்க என்னோடய வந்து தமிழ்நாட்டு ஹோம் டூர் போட்டிருக்கேன், பீகார் ஹோம் டூர் போட்டிருக்கேன். என்னோடய பழைய வீடியோலாம் நிறையாவே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நிறைய வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாமே நிறைய வீடியோவில் பதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து நிறையா கேள்வி 1 question answer 1 question answer 2 அப்படின்னு சொல்லிட்டு 2-3 இது போட்டிருக்கேன். நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே அந்த வீடியோவில் பதில் இருக்குது. தயவு பண்ணி போய் பழைய வீடியோவில் கொஞ்சம் பாருங்கள். ஸோ அதுக்கும் உங்களுக்கு பதில் கிடைக்கலன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன், தனியாக வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஹோம் டூர் வீடியோ வந்து நான் இப்போ இருக்க வீடியோ இதை வந்து நான் இன்னொரு போக போக அடுத்தது வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் என்னன்னா பாப்பா பற்றி தான் கேட்டிருந்தீங்க. பாப்பா எப்படி இருக்கான்னா, பாப்பா வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கா. பாப்பாவுக்கு இன்னையோட 1 மாதம் 2 நாள் ஆகுது. பாப்பாவுக்கு வந்து 1 மாதம் 2 நாள் 3 நாள் அப்படி ஆகிட்டு இருக்குது. பாப்பா வந்து அந்த ஒரு மாதத்துக்கான இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே இருக்குது. நல்லா விளையாடுறா. அந்த இது பார்க்குறது, பார்த்துட்டு சிரிக்கிறது, அவள் வந்து மற்றவங்களாம் எல்லாரையும் பார்க்குறத விட அம்மாவை என்ன பார்க்குறது அப்படியே குறு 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 குருன்னு பார்க்குறது. அங்கிட்டு திரும்பினாலும் அப்படியே என்ன பார்த்துக்கிட்டே இருப்பாள் அழகா. பார்த்துட்டு என்னைக்காச்சும் அப்படி பேசினான்னா, தமிழில் பேசினான்னா வந்து தேவா சிரிப்பான், அது பண்ணுவான். அதே மாதிரி அவளும் பண்ணுறான். நான் தமிழில் அவள்கிட்ட பேசுனேன்னா, என்னடி தங்கம், என்னடி செல்லம், தங்க குட்டியா வைர குட்டியா அப்படின்னு பேசினான்னா வந்து அந்த சிம்மல் அந்த அழகாக அந்த மட்டும் அந்த உதட அப்படி இது பண்ணி அழகாக சிரிப்பாள். அது நல்லாயிருக்கும் அவள்கிட்ட, எனக்கு பிடிக்கும். அதனால் நான் எது தமிழில் பேசினாலும் சிரிப்பாள், சரிங்களா? என் மூஞ்சை பார்த்து பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறா இப்போ தான். நல்லா இருக்குது. அதெல்லாம் வந்து புதுசாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு ஆச்சுல்ல. தேவாவை விட 5 வருஷம் டிஃப்ரெண்ட்டாக. அதனால் வந்து எனக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளையா ரொம்ப புதுசாக இருக்குது. அவள் பார்க்குறது, என்னை குறு குறுன்னு பார்க்குறது, கண்ணை உருட்டி உருட்டி. என் கண்ணு பெருசாக, என் கண்ணை விட அவள் கண்ணு அந்த உருண்டை கண்ணாக அப்படி இருக்குது. ஆனால் என்ன மாதிரி இல்லை, அது அவங்க அப்பா மாதிரி இருக்கா. கலர் என்ன மாதிரி, ஆனால் உடம்பெல்லாம் மூஞ்செல்லாம் உருண்டை மூஞ்சி, அவங்க அப்பா அவங்க அத்தை மாதிரி அப்படி இருக்கா. நல்லா உருண்டை கண்ணாக வந்து பெருசாக உருட்டி உருட்டி பார்க்குறா. அவங்க அப்பா கண்ணு கூட இல்லை, அவங்க அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய கண்ணான்னு கூட தெரியல. அவங்க அப்பாவுக்கு சின்ன கண்ணு தான். இவள் அழகாக உருட்டி அப்படி பார்ப்பா. நான் என் கண்ணு பெரிய கண்ணு, என்னை விட அவள் பெருசாக பார்ப்பா. அழகாக பார்ப்பா. அழகாக செய்தி சொல்ல ஆரம்பிக்கிறா, ஊ ஊன்னு சொல்ல சொல்ல ஆரம்பிக்கிறா. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா புதுசாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் அவள்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இதாக இருக்குது. அவள்கிட்டையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், வீட்டில் வேலையும் பார்க்கணும், எல்லா வேலையும் பார்க்கணுமா, நல்லா கொஞ்சம் இதாக இருக்குது. என்ன பண்ணணுமே, முன்னேறணுமே, வாழ்க்கையில் முன்னேறணும், ஏதாச்சும் செய்யணுமே. அதுக்காக தான் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் போராட்டமாகவே இருக்குது. சரி விடுங்க. இப்போ பாப்பாவுக்கு என்ன பேர் தானே கேட்டீங்க, சொல்கிறேன் சரிங்களா? இது தனலட்சுமி சிஸ்டர்னு நினைக்கிறேன், அவங்க கேட்டிருந்தாங்க. தனலட்சுமி சிஸ்டர்.
பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு கேட்டீங்க. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஏன் அம்மா வீட்டில் போய் இருக்கலாம்னா சிஸ்டர் 3 மாதம் இப்போ தானே குழந்த பிறந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு மாமா கூட போகலாமே, உங்கள் வீட்டுக்காரவங்களோட போகலாமே ஹஸ்பண்ட் கூட அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. போகலாம் தான். எனக்கு வந்து பாப்பா வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கால, இப்போ இவளை கொண்டுட்டு நம்ம வந்து ட்ரெயினில் போக முடியாது. ஸோ ஏதாச்சும் பிரச்சனை வந்துடுமோன்னு மாமா பயப்படுது, அதனால தான் நான் போகலை. போவோம், பாப்பாவுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் போகலான்னு இருக்கோம். நானும் தம்பியும் போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா தேவாவுக்கு வந்து இந்த ஸ்கூல் இருக்கனால வந்து இன்னும் வெளிலலாம் அடிக்கடி போக முடியாது. சும்மா போயிட்டு வர மாதிரி போய் பார்த்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு பாப்பா கொண்டு போய் காமிச்சிட்டு வரணும்னு ஆசை எனக்கு. கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு மாதம் இருந்துட்டு வரலான்னு ஆசை. பார்ப்போம் என்ன நடக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து என்ன கேட்டிருந்தீங்க? பாப்பா வந்து இப்போ வந்து மாமா எங்கே போகிறாங்க, உங்கள் வீட்டுக்காரங்க எங்கே போகிறாங்க, எங்கே வேலைக்கு போகிறாங்கன்னு சொல்லி கேட்டீங்க. மாமா வந்து மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடிங்கிறத தாண்டி திருத்துறைப்பூண்டி, சரி தமிழ்நாட்டில் திருத்துறைப்பூண்டி அங்கிட்டு தான் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அது அப்புறம் வந்து கரூர். ஸோ ரெண்டு சைட்டுமே வந்து மாற்றி மாற்றி போவாங்க. இப்போ அதுவும் இல்லாமல் இப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து காந்திபுரம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து எங்கேயோ பார்த்துருக்காங்க, சைட்டு பார்த்துருக்காங்க. ஸோ 3 இன்னும் இது வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அந்த இப்போக்கி கரூரும் திருத்துறைப்பூண்டி தான் இதாக இருக்குது, சரிங்களா? ஸோ இது ரெண்டுக்கு தான் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, பாப்பா பேர் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாப்பா பேர் செலக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாப்பா வந்து பிறந்த 2ஆம் நாளே வந்து இங்கேருந்து ஒரு பால்வாடியிலேருந்து ஒருத்தர் வந்தார். இங்கே தப்பா எனக்கு மருந்தெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அவங்க வந்தாங்க. வந்துட்டு வந்து பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சிங்க அன்றைக்கே கேட்டால் எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் எதுவுமே சொல்லலை, பேர் இன்னும் வைக்கல, செலக்ட் பண்ணலை, நான் அப்புறம் தான் பார்க்கணும், அப்புறம் தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு சரி சரி நானாக ஒரு பேரை எழுதிக்கிறேன், இல்லைன்னா ஏதாச்சும் வாயில் வந்த பேரை சொல்லுங்கள், நான் எழுதிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. மாமா சொன்னிச்சு, இப்போ திடீர்னு கேட்டால் எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாதே அப்படின்னுச்சு. அதுக்கு உடனே அவர் சொன்னார், சோனான்னு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். சோனான்னா வந்து பீகார் ஹிந்தியில் வந்து தங்கம், சோனா அப்படிங்கிறது தங்கம். ஸோ அந்த பேர் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, பேரை செலக்ட் பண்ணிவிட்டு வந்து என்கிட்ட சொல்லிவிடுங்க, அப்புறமா பேரை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்புறமேலே கொஞ்ச நாள் கழிச்சு நான் உங்கள்கிட்டலாம் கேட்ட பிறகு நீங்கள் வந்து பிரகதி அப்படின்னு சொல்லிட்டு வைங்க சொன்னீங்க. எனக்கும் வந்து அது ஒரு சென்டிமெண்ட்டாக தோணுச்சு. ஓகே, தஞ்சாவூரை பற்றி கேட்குது, ஒரு கோயில், ஒரு பக்தியாக இருக்குது, ஒரு கடவுள் பேர் அப்படிங்கிற மாதிரி, பிரகதினா ஒரு முன்னேற்றம், அந்த மாதிரி யோசிச்சு ஓகே இது நல்லா தானே இருக்குது பிரகதி அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணி தான் நாங்கள் கொடுத்தோம். பிரகதின்னு மாமா போய் பர்த் சர்டிஃபிகேட்டில் வச்சுட்டு வந்துடுச்சு. வச்சுட்டு வந்த பிறகு என்னன்னா மாமாவுக்கு ஒரே இது, ஒரே மனசில் ஒரே கஷ்டம் என்னன்னா, வரப்போ வந்து யாரோ கேட்டாங்களாம், பொண்ணுக்கு பேர் என்னப்பா வச்சுருக்கேன்னு கேட்டாங்களாம். சொல்ல தெரியல, என் பேர் என்னன்னு சொல்ல தெரியலையா. முழிக்கிறான், முழிச்சிட்டு சோனா அப்படின்னு முழிச்சிட்டு கூட என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் டக்குன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன் இதாகிடுமேன்னு சொல்லிட்டு சோனா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அது வீட்டில் வந்து சொல்லுது, ஒரு அப்பனா என்னால் வந்து என்னால் பேர் சொல்ல முடியலையே, பேர் வர மாட்டேங்குது வாயில், எப்படி பேர் வச்சுருக்க பாரு அப்படின்னு சொல்லி என்ன சொன்னுச்சு. நான் சொன்னேன், பிரகதிங்கிறது சொல்லி பாரு நல்லா தானே இருக்குது, வந்துடும் அப்படின்னேன். இல்லை நீ ஏதாச்சும் வேறு பேர் கூட சொல்லு அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரி வரலன்னா என்ன, பிரக்யான்னு கூப்பிடு, பிரக்யான் தானே கூப்பிட்றோம், பிரக்யான்னு கூப்பிட்டோன்னா அப்படி ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பா பாப்பா. அவளுக்கு ஏதோ அவளை தான் கூப்பிட்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பா. அதனால் வந்து பிரக்யான்னு கூப்பிடு அப்படின்னு சொன்னேன். என்ன ஆயிடுச்சுன்னா, அது இந்த ஊரில் உள்ளவங்க யாருக்குமே வந்து இந்த பேர் ரெண்டு பேருமே பிடிக்கல. என்ன பேர் வச்சிருக்க, பிரேக் பிரேக் பிரேக்னு கூப்பிட்றாங்க, எல்லாம் பிரேக் பிரேக்னு கூப்பிட்றாங்க, என்ன பேர் இது, பேரை மாற்ற முடியுமா, பிரகதின்னா என்ன பகதியா, பிரகதி பிரகதின்னா அப்படின்னு வேற சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணுவாங்க, பேர் என்ன வச்சுருக்கீங்க, ஏன் இப்படி வைக்கிறீங்க, ஏன் இப்படி வைக்கிறீங்க, நம்ம ஊர் பேரை வைங்க, இந்த ஊர் பேராக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஊர் பேர் ஏன் வைக்க சொல்கிறாங்கன்னா, பாப்பா இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இங்கே தான் படிக்க போகிறா, இங்கே தான் இருக்க போகிறாங்க போல், நீ வந்து இங்கே உள்ள பேர் வச்சா என்ன நீ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், இங்கே தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து பேர் இந்த பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், சும்மா என் மாமியார் தான் விளையாடுவாங்களே அவங்க, நானும் தான் தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்து இது பண்ணேன், எனக்கு அது எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியும் நான் இங்கே பீகாருக்கு வருவேன்னு. அதனால் பேரில் என்ன இருக்குது, யார் யாருக்கு தலையெழுத்து இருக்கோ அங்கங்கே தான் போவாங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் அவங்க ஒரே இதாகிட்டாங்க, என்னடா இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டாங்க. இப்போ உண்மை தானேங்க, யாருக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது. பேர்லால என்ன, எங்கள் தேவா வந்து பீகாரில் கன்ஃபார்ம் ஆகி அங்கே பேபி ஃபார்ம் ஆகி கன்ஃபார்ம் ஆகி அங்கே பிறந்தான், தமிழ்நாட்டில் பிறந்தான், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தான். அதே மாதிரி பாப்பா தமிழ்நாட்டில் பேபி ஃபார்ம் ஆகி கன்ஃபார்ம் ஆகி மறுபடியும் இங்கே பீகார் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிறந்திருக்கா. ஸோ பாருங்களேன், தேவா வந்து பீகாரில் ஃபார்ம் ஆனனால அவனுக்கு வந்து தேவாங்கிற அவங்க சைடு பேரை வச்சேன், தேவ்குமார் சிங்கன்னு அவங்க பேர் வச்சாச்சு. அதே மாதிரி பாப்பா நம்ம ஊரில் வந்து பேபி கன்ஃபார்ம் ஆனனால அங்கேருந்து வரம் தான், அங்கே உளுந்து வரம் வாங்கி பிறந்த பிள்ளை தான் பாப்பா, பீகாரில் வரம் வாங்கி பிறந்த பிள்ளை தான் தேவா. ஸோ அதனால் தேவாவுக்கு வந்து தேவ்குமார் சிங்னும் நம்ம பாப்பாவுக்கு வந்து பிரகதி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்கோம்.
பேர் வச்சாச்சு பிரகதின்னு. ஆனால் கூப்பிட்றதே பிரக்யான்னு சொல்லி கூப்பிட்றோம். அவங்கவுங்க இஷ்டம். அவங்க வந்து சொல்கிறாங்க ஸ்வீட்டின்னு வைக்க சொல்கிறாங்க, பிரக்யா, கம்மா, அவங்க ஆத்தா பேர் வைக்க சொல்கிறாங்க. எல்லாருமே என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பேர் வைக்கிறதுன்னே தெரியலை. பேர் வைக்கிறதுல அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. யார் பேச்சை கேட்குறதுனே தெரியல. இதில் வேறு அப்பா, அவங்க அப்பா சொல்கிறாங்க, எனக்கு பிரகதிங்கிற பேர் வாயிலே வர மாட்டேங்குது, பிரகதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க. ஸோ பிரகதின்னு தான் இப்போதைக்கு நாங்கள் வந்து பர்த்டேயில் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இதுக்கப்புறம் பேர் மாற்றுற ஐடியாலாம் எனக்கு இல்லை. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான், பாப்பாவுக்கு பேர் வச்சாச்சு பிரகதின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் வைப்பேன். நீங்கள் வந்து கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்கும் வந்து எனக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். யூடியூப்பில் பணம் வருதோ இல்லையோ, எனக்கு ஒரு சப்போர்ட், சரிங்களா? எனக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி நீங்கள், எனக்கு ஏதோ நிறைய உறவுகள் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டு. ஸோ தொடர்ந்து கண்டினியூவாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் please. Thank you, thank you for வாட்சிங். பாப்பா கூப்பிட்றேன். Thank you. அது மாதிரி பாப்பா பேர் வச்சோன்னே இங்கே உள்ளவங்களாம் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அது மாதிரி பாப்பா பேரை சொல்லி கூப்பிட சொன்னேன். அவங்கெல்லாம் எப்படி கூப்பிட்றாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம் வாங்க. லாஸ்ட்டாக என் சின்ன மாமியார்ட்ட நான் சொன்னேன், பாப்பா பேர் என்ன, பேர் என்ன சித்தி கூப்பிட்றாங்களே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க, எந்த பேராக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், நான் வீடியோ எடுக்கிறதுனால அதனால் எந்த பேராக இருந்தாலும் அவங்க மனசுக்கு பிடிச்சிருக்குல்ல அதை வை அப்படிங்கிறாங்க. சத்தியமாக இது எல்லாமே நடிப்புங்க, நடிப்பு. வீடியோ எடுக்கிறேன்னு மொபைலில் பார்த்துட்டாங்களா, அதனால் வந்து அப்படியே நல்ல மாதிரி நடிக்கிறாங்களாம். இல்லைன்னா என்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க, பேர் ஒன்று நல்லாவே இல்லை அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நடிப்பு. அவங்க ஃபோன் இருக்கிறனால அதை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களாம் என்னென்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பின்னாடி போகிறேன் பாருங்க. নাম কি মা?
তোর বেটির নাম কি? কিবা তোর নামটা রাখিছি, মুই পাচু কেন ওলার নাম?
কবো না, তো দাদি নাম কো।
হ্যাঁ?
কো, নামটা কো।
কমলাবতী।
এই।
কি নাম গে? মুই নি পাচু নাম ওলা, তোর নামলা।
কমলা।
সিপ্তি না প্রীতি?
প্রজ্ঞা।
বিরগিয়া। ওরে দি কোন নাম বিরগিয়া?
ভালো করছে নি?
নি করছে। বিরগিয়া, বিরগিয়া, বিরগিয়া।
প্রগতি?
প্রগতি।
ভালো করছে?
প্রগতি। নি করছে ভালো।
<laughs> কাগে সোমা, মায়ের নাম কি গে কো? লুকলা পুছেছে গে কোন আগে? তুই কবানি পাবো?
হামার নামলা তো পছন্দ নি পড়বে, ফ্যানটা আছে তোমার সামনে আছে।
কোন ইচ্ছে তো। প্রজ্ঞা গে নামডো গে।
নাই, হামার কাকন ভালো আছে।
ভালো করছে নি?
কাকনি, কাকনি, হামার ঘরে কাকনি, হামার ঘরে কাকনি।
தேவா பாபு. என் மாமியார் பேர் கமலா, கமலா, கமலா தேவி. ஸோ அதுக்காண்டி கமலாவதின்னு பேர் வை அப்படின்னு சொன்னுச்சு என் மாமியார் சொன்னாங்க, எங்கள் அம்மா. ஆனால் வந்து பிரக்யாங்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்கலையாம். பிரக்யா பிரகதிங்கிறது ரெண்டு பேருமே பிடிக்கலையாம். வாயிலே நுழைய மாட்டேங்குது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு பிடிக்கல அந்த பேரெலாம், நம்ம ஊர் பேரை வை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க தான் அதை தான் சொன்னாங்க. அப்புறம் என் ஓப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, பிரக்யா பிரகதி ரெண்டுமே வந்து நல்லா இல்லை, நம்ம இந்த ஊர் முறைப்படி வையன்னு சொல்லிட்டு அவளும் சொல்கிறான். கோ பிரக்யா கோ.
ஸ்வீட்டி.
இவ வச்ச பேர் ஸ்வீட்டி.
ஸ்வீட்டி.
ஓப்படியா வச்ச பேர் ஸ்வீட்டி. நாங்கள் வச்ச பேர் பிரக்யா பிரகதி. அவள் ஆத்தா வச்ச பேர் கமலாவதி. ওরকমই রাখো বলে মোরবা কালকা। ஏ தேவா
কি রাখা হয়েছে?
মোরবা।
কি নাম রাখা হয়েছে?
கமலாவதி না கமலாவதி வச்சு. தேவா.
Hi friends.
বা মায়ের নাম কি কি রে?
Prita. Prita.
Preeta নেই, প্রজ্ঞা।
Prita.
কো সুইটি। সুইটি নাম রাখা।
Prita.
মোর বেটি হলে মোর নাম।
Tanga, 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 tanga. Tanga, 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 tanga. Tanga, tanga.
মোর বেটি হলে মুই সুইটি নাম রাখি।
ஸோ பிரக்யா பிரகதிங்கிறது நம்ம இது அந்த இது பார்த்து ராசி பார்த்து வச்சது பிரக்யா பிரகதி. ஸோ இவங்க வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. பேர் வச்சாச்சு. பிரகதிங்கிறது தான் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் கொடுத்துருக்கோம். பிரக்யாங்கிறது நம்ம கூப்பிட்றோம். ஸோ என்ன பேர் வைக்கணும்னு இன்னமும் சரியாக முடிவு பண்ணலை. নে, মোর বেটি নাম কো? চান্দো, কো না মোর বেটি নাম?
तोर बेटी नाम परदिया।
तू कोना आगी?
परदिया।
प्रदिया।
किते?
प्रज्ञा।
बरगिया। बरगिया।
ভালো কছে?
ओरो नाम राखिছে बरगिया। ओरो नाम ভালো আছে बरगिया।
তো প্রগতি ভালো কছে?
जेला नाम राखिस राख। ना फिर तोर बाल बजासो।
तू कोना चांदो, मोर बेटी नाम की?
परदिया।
হ্যাঁ?
पादरी नाम है, पादरी।
कोना की नाम?
की नाम? परदिया।
प्रदिया।
ना, प्रज्ञा।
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 प्रगति प्रज्ञा कुंड बाला कছে?
प्रज्ञा र।
प्रज्ञा।
बगिया ना।
पक।